Praise the Lord. அவர் தியானிக்கிற தியான இனிதான பகுதியிலே உங்களை சந்திப்பது மிகவும் சந்தோஷம். இன்றைய பரிசுத்த வேதாத்தில் செப்பனியா மூன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனம், உன் தேவனாக கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார், அவர் வல்லமை உள்ளவர் என்று வசனம் சொல்லுது. அன்பான கர்த்தருடைய பிள்ளையே, உன் நடுவில் யார் இருக்கிறார்னா தேவன் இருக்கிறார். அவர் என்ன செய்கிறாரா? அவரே ரட்சிப்பார். உன்னை உன்னை ரட்சிப்பது யாருன்னா அவர் ஒருத்தர் தான். அன்பான கர்த்தருடைய பிள்ளையே, ரெண்டாவது வேதம் சொல்லுது, அவர் உன் பேரில் சந்தோஷமும் மகிழ்ச்சியாக இருக்கிறாராம். நிறைய பேர் என் மேரில் சந்தோஷமா இல்லை மகிழ்ச்சியாக நீ சொல்கிற, ஆனால் படைத்த தேவனும் உன் மேரில் எப்படி இருக்கிறாராம்? சந்தோஷமும் மகிழ்ச்சியாக இருக்கிறாராம். மூன்றாவது சொல்லப்படுது, தம்முடைய அன்பின் நிமித்தம் அமர்ந்திருக்கிறாராம். உன் மேலே அன்பாக இருக்கிறார். அன்பான கர்த்தருடைய பிள்ளையே, நிறைய பேரோட அன்பு உங்ககிட்ட இல்லாத போயிடலாம், ஆனால் தேவனோட அன்பு உன் மேலே இருந்து அமர்ந்திருக்கிறான். அவர் உன் பேரில் கம்பீரமாக களி கூறார். ஆண்டவர் உன் பேரில் கம்பீரமாக களி கூறார். இந்த ஆசீர்வாதத்தெல்லாம் உன் மேலே இருக்குது கர்த்தருடைய பிள்ளையே. ஆமென்.